ஆடிப்பெருக்கு அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இந்த ஆடிப்பெருக்கு திருவிழா வருகின்றது. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி பிரித்து மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் எது? இதுதாங்க அந்த நல்ல நேரம். இந்த டைமில் நீங்கள் தாலி பிரித்து மாற்றிக்கோங்க. வாங்க, அது என்ன நல்ல நேரம் அப்படின்னு பார்த்துடலாம். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு நன்னாளில் தாலி பிரித்து மாற்ற நல்ல நேரம் எது என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்த்துடலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே பக்தர்களுக்கு பரவசம் ஏற்படும். இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் பக்தி மிக்க நாளாகவும் இருக்கு. ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி அப்படின்னு பல விசேஷங்களை கொண்ட இந்த மாசத்துல ஆடிப்பெருக்கு மிகவும் விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். தாலி பிரித்து கோத்துப்பாங்க அந்த மாசத்துல. அந்த நாள் அன்னைக்கு ஆடிப்பெருக்கு தமிழ்நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடுவாங்க. விவசாயிகள் அன்றைக்கு அந்த நாளில் தான் தங்களுடைய விவசாய பணிகளை ஆரம்பிப்பாங்க. இந்த நாளில் புதிதாக திருமணமானவங்க தங்களுக்கு தாலியை பிரித்து தங்களுடைய தாலியை பிரித்து கோத்துப்பாங்க. தாலி பிரித்து கோர்த்தல் அப்படிங்கிற இந்த ஒரு சம்பவம் மிகவும் பிரபலமாக எல்லா இடத்துலையும் நடைபெறும். இந்த aadi பதினெட்டு அன்னைக்கு அந்த தாலி பிரித்து கோக்கிறதுக்கு உண்டான நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நடப்பாண்டிற்கான aadi பதினெட்டு எனும் ஆடிப்பெருக்கு நிகழ்வு வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வருகின்றது. இந்த நன்னாளில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றிக்கொள்வது வழக்கம். பொதுவாக ஒரு நாளில் செய்யும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் அந்த நாளில் உள்ள ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். மேலும் அந்த நாளில் வரும் நல்ல நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது உத்தமம். அதன்படி பார்த்தால் ஆடிப்பெருக்கு நாளான ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வருகின்றது. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை யமகண்ட நேரம் இருக்கிறதாலையும், காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் காலை எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலும் நல்ல நேரமாகவும், மாலை மூன்று பதினைந்து மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை நல்ல நேரமாகவும் இருக்கின்றது. தாலி மாற்ற ஏற்ற நேரம் எது அப்படின்னு பார்த்துடலாம். மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் தாலி மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பானது. ராகு காலமும் யமகண்டமும் மதியத்திற்கு பிறகே வருவதால காலையில் வரும் நல்ல நேரத்தில் தாலியை மாற்றிக்கொள்ளுதல் புதுமண தம்பதிகளுக்கு சிறப்பு. அதுவும் இல்லாமல் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு சூரியன் மறைய கீழே இறங்குறதால அதை இறங்கும் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இறங்கும் பொழுதில் தாலி கயிறு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய திருமாங்கல்ய கயிறு, மஞ்சள் கயிறை அம்மன் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு அதை கணவன் மனைவிக்கு கட்டிவிட வேண்டும். பின்னர் புதியதாக திருமணமானவர்கள் இறைவனை வணங்கிய பிறகு பெற்றோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இந்த நன்னாளில் காவிரி கரையில், குறிப்பாக ஸ்ரீரங்கம் அம்மா மண்டப படித்துறையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கம். அப்போது புதுமண தம்பதிகள் குடும்பத்துடன் காவிரி ஆற்றை வணங்கி படித்துறையிலேயே தாலிக்கயிற்றை மாற்றிக்கொள்வதும் வழக்கமாக இருந்து வருகின்றது. அதனால் aadi பதினெட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால மேலே சொன்ன நல்ல நேரத்தில் யாராக இருந்தாலும் தாலிக்கயிறு மாற்றிக்கொள்வது, அந்த நல்ல நேரத்தை மாற்றிக்கொள்வது உத்தமம்.
இந்த தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இது உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.